தடையின்றி கீழே விழும் பொருளுக்கு ஆற்றல் அழிவின்மை விதியை மெய்ப்பித்தலை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். படம் ரெண்டு புள்ளி அஞ்சு மூணில் காட்டியவாறு எம் நிறையுள்ள பொருள் தரையிலிருந்து ஹச் உயரத்தில் ஓய்வு நிலையில் இருப்பதாக நாம் கருத வேண்டும். நிகழ்வு ஒன்று, கேபிட்டல் ஏயில் பொருளின் மொத்த ஆற்றல் ஏயில் நிலையாற்றல் ஈக்குவல் டு எம்ஜிஹெச், ஏயில் இயக்க ஆற்றல் equal to half M into zero square equal to zero. Since மொத்த ஆற்றல் equal to M G H plus zero equal to M G H சமன்பாடு ஒன்று. நேர்வு ரெண்டு, கேபிட்டல் பியில் பொருளின் மொத்த ஆற்றலை கணக்கிடுவோமாக. பொருளானது தடையின்றி தானே கீழே விழுந்து வி என்ற திசைவேகத்தில் தரையில் மோதுவதாக கருத வேண்டும். கேபிட்டல் ஏயில் தொடக்க திசைவேகம் ஈக்குவல் டு பூஜ்ஜியம், கேபிட்டல் பியில் இறுதி திசைவேகம் ஈக்குவல் டு நியூ, கடந்த செங்குத்து தொலைவு ஈக்குவல் டு ஹச். சின்ஸ் கீழே விழும் பொருளுக்கு V squared equal to U squared plus two G S, V squared equal to zero plus two G H அல்லது V squared equal to two G H. Since பியில் இயக்க ஆற்றல் equal to half M V squared equal to half into M into two G H equal to M G H. Capital பியில் நிலையாற்றல் ஈக்குவல் டு எம்ஜிஹெச் என்பது ஜீரோ ஆகும். ஆனால் M G into zero equal to zero. Since பியில் மொத்த ஆற்றல் equal to zero plus M G H equal to M G H சமன்பாடு ரெண்டு. நேர்வு மூன்று, கேபிட்டல் சியில் பொருளின் மொத்த ஆற்றலை கணக்கிடுவோமாக. பொருளானது கேபிட்டல் ஏயிலிருந்து கேபிட்டல் பிக்கு செல்லும் பொழுது ஏயிலிருந்து எக்ஸ் தொலைவில் சி என்ற புள்ளியில் கருத வேண்டும். கேபிட்டல் பியிலிருந்து சியின் உயரம் ஹச் மைனஸ் எக்ஸ். சின்ஸ் சியில் நிலையாற்றல் equal to M G into H minus X. சியில் பொருளின் திசைவேகம் நியூ ஒன். ஏயில் பொருளின் தொடக்க திசைவேகம் ஈக்குவல் டு பூஜ்ஜியம், கடந்த செங்குத்து தொலைவு ஈக்குவல் டு எக்ஸ். சின்ஸ் கீழே விழும் பொருளுக்கு V one square equal to U square plus two G X, V one square equal to zero square plus two G X, V one square equal to two G X. சியில் இயக்க ஆற்றல் equal to half M V one square equal to half M into two G X equal to M G X. சியில் மொத்த ஆற்றல் equal to M G into H minus X plus M G X equal to M G H சமன்பாடு மூன்று. பொருளின் இயக்கத்தின் போது மொத்த ஆற்றல் மாறாமல் உள்ளது என்பது சமன்பாடுகள் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றிலிருந்து அறியப்படுகிறது.
மேற்புள்ளியில் பொருள் பெற்றுள்ள நிலையாற்றலானது அப்பொருளானது தரையை அடையும் வரை இயக்க ஆற்றலாக உருமாற்றம் அடைகிறது. தரையை அடையும் பொழுது சேமிக்கப்பட்ட நிலையாற்றல் முற்றிலும் இழக்கப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.